எல்லோருக்கும் வணக்கம். புத்தரின் வாழ்க்கையிலிருந்து ஒரு பொன்மொழி ஒன்றனை பார்க்கலாம். அதற்கு முன்பு நேயர்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். உங்களில் பலரிடம் மக்களிடம் பகிர்ந்து கொள்ளத்தக்க அருமையான தகவல்கள், செய்திகள், குறிப்புகள், அனுபவங்கள் முதலியன இருக்கலாம். அவைகளை கீழே எழுதுங்கள். அவைகளை ஒரு காணொளியாக போடலாம். எப்படி போடுவது என்று நாம் இருவரும் சேர்ந்து பேசிக்கொள்ளலாம். இப்பொழுது புத்தரின் பொன்மொழிக்கு வரலாம். There are only two mistakes one can make in the path of truth: not going all the way to the end and not starting. உண்மையின் பாதையில் நடக்கும் பொழுது, அதாவது இறைவனின் பாதையில் நடக்கும் பொழுது, ஆன்மீக பாதையில் நடக்கும் பொழுது இரண்டே இரண்டு வித தவறுகள் நடக்க வாய்ப்பிருக்கின்றன. அந்த தவறுகள் என்ன? ஒன்று, கடைசி வரை போகாமல் இருப்பது. கடைசி வரை, நம்ம வாழ்க்கையின் இறுதி மூச்சு வரை உண்மையின் பாதையிலே போய் கொண்டிருப்பது. இன்னொன்று, ஆரம்பிக்காமலே இருப்பது. இரண்டு தவறுகள் தவிர வேறு தவறுகள் எதுவும் நடக்க வாய்ப்பில்லை என்கிறார் புத்தர். நமக்கென்று நாம் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தில் நாம் செல்வதற்கு உரிய ஒரு பாதையினை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அந்த பாதை நேர்மை, அன்பு இவைகளின் அடிப்படையில் இருக்க வேண்டும். அந்த பாதையில் நாம் சாகும் வரை, இறுதி வரை போய்கொண்டே இருக்க வேண்டும். போகாமல் நிற்கக்கூடாது. தளர்ச்சியோ அயற்சியோ ஏற்பட்டால் சிறிது இடைவெளி கொடுத்து பின்பு தொடரலாம். அதற்காக முழுவதுமாக நிறுத்திவிடக்கூடாது. ஆன்மீக பாதை என்று ஆரம்பித்து விட்டால் அதில் சென்று கொண்டே இருக்க வேண்டும். அதில் இலக்கை அடைவது நம்ம நோக்கம் அல்ல. ஆனால் அந்த பாதையில் பயணிப்பது மட்டுமே நமது நோக்கம். எனவே ஒரு நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டு இறுதி மூச்சு இருக்கும் வரை அதில் பயணிப்போமாக. அதற்கு தேவை நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.